ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி ஆறாவது பாசுரம். கிடந்தானை தடங்கடலுள் பணங்கள் மேவி கிளர்பொறிய மறிதிரிய அதனின் பின்னே படர்ந்தானை படுமதத்த களிற்றின் கொம்பு பறித்தானை பாரிடத்தை எயிறுகீற இடந்தானை வளை மறுப்பின் ஏனமாகி இருநிலனும் பெருவிசும்பும் எய்தா வண்ணம் கடந்தானை எம்மானை கண்டுகொண்டேன் கடல் மல்லை தலசயனத்தே. கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. கிடந்தானை தடங்கடலுள் பணங்கள் மேவி கிளர்பொறிய மறி திரிய அதனின் பின்னே படர்ந்தானை படுமதத்த களிற்றின் கொம்பு பறித்தானை பாரிடத்தை எயிறு கீற கிடந்தானை வளை மறுப்பின் ஏனமாகி இருநிலனும் பெருவிசும்பும் எய்தா வண்ணம் கடந்தானை எம்மானை கண்டுகொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. தடங்கடலுள் பணங்கள் மேவி கிடந்தானை, பணங்கள்லாம் படம் எடுக்கிற ஆதிசேஷனை மேவி பார்க்கடலுள் பள்ளி கொண்டிருப்பவனை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. கிடந்தானை தடங்கடலுள் பணங்கள் மேவி. அடுத்த காரியம், கிளர் பொறிய மறி திரிய அதனின் பின்னே படர்ந்தானை. கிளர் பொறிய அப்படின்னா நிறைய புள்ளிகள் பிரகாசமாக தெரிகிற, மறி திரிய மாயமான் திரிய, மாரீசன் மாயமானாக வந்தான். மரிங்கிற மான் குட்டின்னு புரிஞ்சுக்கலாம். அந்த மான் திரிய அதனின் பின்னே படர்ந்தானை, அந்த மானை தொடர்ந்து அந்த மானை கொன்றானை, மாரீசனை கொன்றானை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. எப்படி சொல்கிற? கிளர் பொறிய மறிதிரிய அதனின் பின்னே படர்ந்தானை படுமதத்த களிற்றின் கொம்பு பறித்தானை. ரொம்ப மதம் பிடிச்சிருக்கிற அந்த யானை எந்த சொல்கிற குவலயாபீடத்தை சொல்கிறார். களிர் அதனுடைய கொம்பு பறித்தானை. அர்த்தமானது படுமதத்த களிற்றின் கொம்பு பறித்தானை. அப்புறம் அர்த்தம் பண்ணிக்கிற போது ஏனமாகி வளை மறுப்பின் ஏனமாகி வளைந்த கொம்புகளை உடைய ஒரு வராகமாகி வளை மறுப்பின் ஏனமாகி பாரிடத்தை எயிறு கீற கிடந்தானை. தன்னுடைய ஈற்றால் தன்னுடைய கோரை பற்களால் இந்த பாரிடத்தை இடந்தான் ஒரு ஏனமாகி அப்படிங்கிறத எப்படி எழுதுகிறார், எப்படி எழுதுகிறார்? வளை மறுப்பின் ஏனமாகி பாரிடத்தை எயிறு கீற கிடந்தானை. அர்த்தமாச்சு. இரு நிலனும் பெருவிசும்பும் எய்தா வண்ணம் கடந்தானை. இது திருவிக்கிரமாவதாரத்தை சொல்கிறார். இரு நிலனும் பெருவிசும்பும் எய்தா வண்ணம் போராது அவருடைய திருவடிக்கு, உன்னுடைய திருவடியால் அளப்பதற்கு இந்த இடம் போராதுங்கிற மாதிரி இருக்கிற இரு நிலனும் பெருவிசும்பும் எய்தா வண்ணம் கடந்தானை. இந்த பூமியை அளந்தானை. எம்மானை கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. கஷ்டம் இல்லை, பாசுரம் படிச்சிடலாமா? கிடந்தானை தடங்கடலுள் பணங்கள் மேவி கிளர்பொறிய மறிதிரிய அதனின் பின்னே படர்ந்தானை படுமதத்த களிற்றின் கொம்பு பறித்தானை பாரிடத்தை எயிறு கீற கிடந்தானை வளை மறுப்பின் ஏனமாகி இருநிலனும் பெருவிசும்பும் எய்தா வண்ணம் கடந்தானை எம்மானை கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ்கடல் மல்லை தலசயனத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.